இந்த இடைத்தேர்தலில் ஒரு ஆளுங்கட்சி மும்முரமாக வேலை செய்யும் போது ஓட்டு போடுறதுக்கான நிறைய பேர் மக்களை வந்து அவங்க திரட்டி கொண்டு வருவாங்கன்றது தெரிஞ்ச விஷயம்தான். அதே சமயம் பாமகவும் வந்து அவங்க ஆட்களை வந்து ஜாதி ரீதியாக கன்சாலிடேட் பண்ணுறாங்க. எண்பதாயிரம் பேர் வன்னியர்கள் வாக்காளர் இருக்காங்க வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு நாற்பதாயிரம் பேர் எப்படியும் பாமக ஓட்டு போடுவாங்க. ஸோ ஒரு ஐம்பதாயிரம் வரையும் பாமக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாம் தமிழர் தான் டெபாசிட் வாங்குவாங்களான்றது டவுட்டாக இருக்குது. வழக்கமாக ஆளுங்கட்சிகள் தான் வந்து எல்லா மக்களெல்லாம் நல்லா கவனிப்பாங்க. இங்கே வந்து பாமகவே கவனிச்சிருக்காங்க. ஸோ எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் அதனால தான் போலாயிருக்கு.
இவ்வளோ ஒரு கவனிப்பு தேவையா இந்த தேர்தலில்? இப்ப திமுக மொத்த அமைச்சரும் உள்ள இருக்காங்க, மொத்த மாவட்ட செயலாளரும் உள்ள இருக்காங்க,
அதனால் இவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறது, வீட்டுக்கு வீடு கொடுக்கறது, அப்புறம் தெருக்கு தெரு ஒரு மந்திரியை இன்சார்ஜாக போடுறது, ஒரு ஒரு பூத்துக்கு ரெண்டு மந்திரியை போடுறது, ஒரு மந்திரியை போடுறது, அது ரொம்ப டூ மச்சாக இருக்கு. இவ்வளோ சாதனைகள் செஞ்சிருக்கிறது உண்மையாக மக்கள் வந்து டெஃபினட்டாக மக்களுக்கு ரீச் ஆயிருக்கு.
ரீச்சா இருக்கு.
அதனால வந்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் என்னென்னா, இது ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் ஆளுங்கட்சிக்கு ரொம்ப இருபத்தாறு நோக்கி போகும்போது ரொம்ப கெட்ட பேர் ஆயிடுமே. பல வழக்கறிஞர்கள் வந்து நீதிபதிகளாக வந்தாங்கன்னா அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு ஒரு அது வந்து போகிற போக்கில் இயல்பாக சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் அது வந்து கேட்குறவங்களுக்கு வந்து என்னடா அது பிச்சை போடுறான்னு சொல்கிறாரு.
என் வீட்டு நாய் கூட பிஏ படிக்குது, அதுவும் நாங்க போட்ட பிச்சை தான்.
அது அது எல்லாருமே படி இயல்பாக பேச்சு வழக்கில் பேசுறது. ஆனால் அதை வந்து ஒரு அரசியல் தலைவர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் பார்த்தீங்கன்னா இப்போ எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதம் வாக்கு வந்து பதிவாயிருக்கு. இது எப்படி சார்? ஏன்னா இப்போ முன்னாடியே சொன்னார் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் முன்னாடியே இங்கே வந்து ஆளுங்கட்சி பணம் பலம் படைபலத்தை வச்சு ஃபில்அப் பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. அப்போ அவர் சொன்னது உண்மையாயிருச்சா எப்படி சார்? எப்படி சார் எண்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படி வாக்குப்பதிவு நடைபெறும்?
இல்லைங்க, அது இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் அது அதிகன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். ஏன்னா இந்த இடைத்தேர்தலில் ஒரு ஆளுங்கட்சி மும்முரமாக வேலை செய்யும் போது அவங்க அதிகபட்சமாக வெற்றி வித்தியாசத்தின்னு கூட்டி காமிக்கின்ற போது நிறைய பேரை வந்து உள்ளே கொண்டு வருவாங்க, ஓட்டு போடுறதுக்கான நிறைய பேரை மக்களை வந்து அவங்க திரட்டி கொண்டு வருவாங்கன்றது தெரிஞ்ச விஷயம்தான். அதே சமயம் பாமகவும் வந்து அவங்க ஆட்களை வந்து ஜாதி ரீதியாக கன்சாலிடேட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த கன்சாலிடேட் பண்ணும்போது அவங்களும் வந்து திரண்டு வருவாங்கன்றதான் உண்மை. ஒரு எண்பதாயிரம் பேர் வன்னியர்கள் வாக்காளர் இருக்காங்க வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு நாற்பதாயிரம் பேர் எப்படியும் பாமக ஓட்டு போடுவாங்க. இந்த அதிமுகலேருந்து ஒரு இருபதாயிரம் ஓட்டாவது அவங்களுக்கு கிடைக்கும் பார்த்தா அது பத்தாயிரமும் குறைஞ்சிரும் போல இருக்குது. ஸோ ஒரு ஐம்பதாயிரம் வரையும் பாமக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
டெபாசிட் வாங்கினு சொல்றீங்களா? அப்படி
டெபாசிட் வாங்கிடுவாங்க பாமக. நாம் தமிழர் தான் டெபாசிட் வாங்குவாங்களான்றது டவுட்டாக இருக்குது நாம் தமிழர். ஸோ இவங்க வந்து குறைஞ்சபட்சம் ஒரு லட்சத்துலேருந்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் வரையும் ஓட்டு இவங்க வாங்குறதுக்கான திமுக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த திரண்டு வந்ததுக்கு காரணம் அது இடைத்தேர்தல்ன்ற ஒரு விஷயம். இடைத்தேர்தலில் வந்து வழக்கமாக ஆளுங்கட்சிகள் தான் வந்து எல்லா மக்களெல்லாம் நல்லா கவனிப்பாங்க. இங்கே வந்து பாமகவே கவனிச்சிருக்காங்க.
ஓ,
முந்தா நேற்று சாயந்தரம் பாமகவே சில ஏரியாக்களில் ஆயிரம் ஐநூறு கொடுத்துருக்கிறதா ஸ்ட்ராங்கான தகவல் வந்திருக்கு. ஆக்சுவலாக அது உண்மையும் கூட. ஆக்சுவலாக அதை வெரிஃபை பண்ணி பார்த்தேன், பாமக தரப்புலேருந்தே ஒப்புக்கொள்கிறாங்க. நாங்களும் கொடுத்தோம் சார், ஐநூறு தான் கொடுத்தோம், பட் திமுக ரெண்டாயிரம் கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தது போ கொடுத்ததுனால மக்கள் திரண்டு வந்து ஓட்டு போடுறது வந்து இயல்பான ஒரு விஷயமா தான் பார்க்குறோம். ஸோ எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் அதனால தான் போலாயிருக்கு. அங்கே வந்து அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டுக்கு மேலே போலானது இல்லை, இப்போ எண்பத்தி ரெண்டு போலாயிருக்கு. அது வந்து இடைத்தேர்தல்னு ஒரு காரணம். ரெண்டாவது இந்த மாதிரியான கவனிப்புகள் ரெண்டு கட்சியுமே கவனிக்கும் போது மக்கள் திரண்டு வந்து ஓட்டு போடுறது ஆச்சரியமான விஷயம். அது அவ்வளோ ஆச்சரியம் கிடையாது என்பது நினைக்கிறேன்.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது நாற்பது வெற்றி திமுக கூட்டணி. இப்ப இடைத்தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ இத்தனை அமைச்சர்கள் போயிட்டு உள்ள இறங்கி, அதாவது வார்டு வரியா கவனிக்க வேண்டிய அவசியம் தேவையா சார் தி திமுகவுக்கு? ஏன்னா ஆளுங்கட்சி ஒரு பக்கம், ரெண்டாவது புகழேந்தியோட இறப்பு ஒரு ஆறுதல் ஓட்டு வேற திமுகவுக்கு வரும். அப்படிங்கும்போது இவ்வளோ ஒரு கவனிப்பு தேவையா இந்த தேர்தலில்? இப்ப திமுக மொத்த அமைச்சரும் உள்ள இருக்காங்க, மொத்த மாவட்ட செயலாளரும் உள்ள இருக்காங்க, இவ்வளவு தேவையா சார் இந்த பரபரப்பு தேவையா?
இல்லை, இதே மாதிரி விஷயம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக பண்ணாங்க. அப்போ பாமகவும் அதிமுக கூட தான் இருந்தாங்க இந்த இடைத்தேர்தலில். நாங்குநேரிக்கும் விக்கிரவாண்டிக்கும் தனியாக நடந்தது இல்லை. பொது தேர்தலுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் நடந்த போது இது ரெண்டும் தனியாக அப்புறம் நடந்தது இல்லை. அப்போ நடந்தபோது விக்கிரவாண்டியில் இதே தானே அதிமுக பண்ணாங்க, இதே சேம் வேலை தானே, இதே இருபது மந்திரிகள் அங்கே இருந்தாங்க, இதே மாதிரி தான் எல்லாம் நடந்தது. அப்போ பாமக அதை வேடிக்கை பார்த்து தானே இருந்தாங்க. ஸோ நம்ம பாயிண்ட் அது இல்லை. நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த ஒரு இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சி, இன்ஃபேக்ட் திமுக வந்து இவ்வளோ தூரம் ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அது வெற்றி பெற வேண்டிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது.
அவசியம் இல்லையா சார்? அதான் நான் கேட்கிறேன்.
இவங்க என்னன்னா வெற்றி வெற்றி வித்தியாசத்தை அதிகப்படுத்தணுன்ற எண்ணத்தில் வந்து இவங்க இறங்கி வேலை செய்கிறாங்க.
ஏன்னா ஸ்ட்ராங்கான வேட்பாளர் வேற anniyur siva,
ஆக்சுவலாக பாமகவுக்கு டெபாசிட் போகணுன்றதான் இவங்க நோக்கம், அதுக்காக தான் வேலை செய்கிறாங்க ஆக்சுவலாக. அது சாத்தியமா இல்லையான்றது கேள்விக்குறியான ஒரு விஷயம். இவங்க வந்து பெண்களுக்கான இலவச பஸ் பயணம் அல்லது பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்குற விஷயங்கள், புதுமை பெண் திட்டம், பிரேக்ஃபாஸ்ட் போடுறது, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே மக்கள்கிட்ட எடுபட்டிருக்கு. பெண்கள் ஓட்டை அதிகரிச்சிருக்கு திமுகவுக்கு, பெண்கள் ஓட்டை திமுகவுக்கு அதிகரிச்சிருக்கு.
நாங்களும் பார்த்துருக்கோம் களத்துல.
அதனால இவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறது, வீட்டுக்கு வீடு கொடுக்கறது, அப்புறம் தெருக்கு தெரு ஒரு மந்திரியை இன்சார்ஜாக போடுறது, ஒரு ஒரு பூத்துக்கு ரெண்டு மந்திரியை போடுறது, ஒரு மந்திரியை போடுறது, அது ரொம்ப டூ மச்சாக இருக்குது. ஆனால் என்னன்னா தமிழ்நாட்டில் நம்ம ஒரு இருபது வருஷமா இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி இதே மாதிரியான ஒரு செயல்பாடுகள் இறங்குறத நம்ம பார்த்துட்டோம். அதனால இவங்களுக்கு என்னன்னா இதெல்லாம் பண்ணாத போனால் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயத்திலேயே எல்லாம் இறங்கி பண்றாங்க.
ஆளுங்கட்சி தோத்துட்டா கூட கொஞ்சம் ஓரளவு பயம் வந்துடும், ரெண்டாவது அசிங்கமா போயிரும்ல அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடா எப்படி சார்?
ஏன்னா இப்போ வந்து ஆளுங்க ஆளுங்கட்சியே எப்போதும் ஜெயிக்கும்னு சொல்ல முடியாது. சில போது ஆளுங்கட்சியும் தோக்கும். ரெண்டாயிரத்தி பத்தில் பெண்ணகரத்தில் அதிமுக டெபாசிட்டே வாங்கலையே, ஆளுங்கட்சி தானே டெபாசிட்டே வாங்கலையே, பாமக ரெண்டாவது வந்தது. அதனால் நம்ம சொல்கிற பாயிண்ட் என்னன்னா, நம்ம எதுவும் பண்ணாத போயிட்டு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்ற பயத்திலேயே என்ன பண்ணுறாங்க, ஓவர் ரியாக்ஷனாக இருக்குது. ஆக்சுவலாக எல்லா மந்திரிகளையும் இறக்கி விடுறது, ரூபாய் எல்லாருக்கும் சாக்டு பண்ணி கொடுக்குறது எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் தைரியமாக நாங்கள் யாருமே போக மாட்டோம். ஆனால் ஸ்டாலின் இந்த வாட்டி போய் பிரச்சாரம் பண்ணலையே. அவர் அவர் தெளிவாக இருக்கார், நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை மக்கள். ஆனால் இவங்களோட தே
இல்ல தேவையில்லையே சார். ஏன்னா அதான் நீங்க வார்டுக்கு ரெண்டு அமைச்சர் இருக்கும்போது தேவையே இல்லையே,
தேவையில்லை. இவ்வளோ பேர் இறக்கி விட்டதுக்கு பிறகு நீங்கள் இவ்வளோ சாதனைகள் செஞ்சுருக்கிறது உண்மையாக மக்கள் வந்து டெஃபினட்டாக மக்களுக்கு ரீச் ஆயிருக்கும்.
ரீச் ஆயிருக்கு.
அதனால் வந்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் என்னென்னா, இது ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்புறம் ஆளுங்கட்சிக்கு ரொம்ப இருபத்தாறு நோக்கி போகும்போது ரொம்ப கெட்ட பேர் ஆகிடுமே, அதனால வெற்றி வித்தியாசம் குறைஞ்சி போச்சு, ரொம்ப கடும் போட்டி வந்துருச்சு, நெருக்கடியான சூழல் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ஆளுங்கட்சி ரொம்ப பின்னடைவு கொண்டு வரும். அந்த பெர்செப்ஷன் ரேஞ்சில் எல்லாருமே ஒரு பின்னடைவை கொண்டு வரும்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஆளுங்கட்சிகள் பொதுவாக எல்லா ஆளுங்கட்சியுமே இந்த மாதிரி இப்போ இறக்கி விடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அடிப்படையான விஷயம். ஆனால் அந்த பயம் தேவையில்லை. உண்மையிலேயே நீங்கள் மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சாங்கன்னா திமுக இந்த அளவுக்கு இறங்கி அதிக ரொம்ப அதிகப்படியான விஷயங்கள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது என்பது என் கருத்து.
அதான் பாதாள வரைக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல சார். அண்ணாமலை அவர்கள் ஆர் எஸ் பாரதி மீது நேற்று அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்காரு சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இது எப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கள்ளச்சாராய சாவு நடந்த பிறகு எல்லாருமே வந்து அங்கே லோக்கல் எம்எல்ஏஸ், திமுக எம்எல்ஏ இருக்காங்க, அவங்க ஆதரவோடு தான் இது நடக்குது அப்படின்ற பேச்சுக்கள்லாம் நிறையா வந்தபோது, ஸோ இதுக்கு திமுக தான் காரணம், அந்த மெத்தனாலை வந்து அவங்க தான் கடத்தின்னு வந்தாங்க அப்படின்னு திமுக மேலே குற்றச்சாட்டு போடும்போது தான் ஆர்எஸ் பாரதி என்ன சொல்கிறாரு, இந்த மெத்தனால் சரக்கு பாண்டிச்சேரியிலேருந்து வந்தா சொல்கிறாங்க, பாண்டிச்சேரியில் பாஜக ஆட்சி நடந்தது, அப்போ வந்து பாஜகவுக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்குன்னு நான் சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு அவர்.
ஆமா,
ஆக்சுவலாக ஐயா அப்படின்னு இருக்கும் அப்படின்னு நான் சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு திமுக மேலே எப்படி பழி போடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த.
தொடர்பு இருப்பு இருக்குமா தான் கேட்டிருக்காரு
ஸோ பாஜக ஆள்ற மாநிலத்திலேருந்து மெத்தனால் கடத்த மெத்தனால் இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததுன்னா அதில் அண்ணாமலையோட தொடர்பு இருக்குது அப்படின்னு நான் சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்கார். அதாவது அந்த அந்த பேச்சோட சீக்வன்ஸை பார்த்தீங்கன்னா, நீ நீ தான் அதுக்கு காரணம், நீ தான் வந்து அதை கடத்தின்னு வந்த அப்படின்னு சொல்லாமல், அப்படி நான் சொன்னால் எப்படி இருக்கும், அது மாதிரி நீங்கள் திமுக மேலே குற்றச்சாட்டு போடுறீங்க அப்படின்ற மாதிரி விஷயத்தை அவர் சொன்னதாக வந்து அந்த அவர் ஆர்எஸ் பாரதி வட்டாரத்தில் அவங்க கேட்டபோது அவங்க கூட இருக்கிறவங்களாம் இப்படி தான் சார் அண்ணன் பேசினார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
மறைமுகமா
ஸோ அது எவ்வளோ தூரம் அவர் பேசினார், பர்சனலாக அண்ணாமலையை வந்து நேரடியாக குற்றஞ்சாட்டி பேசினாரா அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் இந்த வழக்கு இப்போ போனபோது இப்போ ஆர்எஸ் பாரதி என்ன சொல்கிறாரு, நான் வழக்கை சந்திக்கிறேன் வரட்டும், ஆனால் அவர் என் மேலே என்ன ஃபைல் பண்ணிருக்காரு தெரியாது வரட்டும்னு அவர் சொல்கிறார். ஆனால் ஆர்எஸ் பாரதியை பொறுத்த மட்டும் கொஞ்சம் அவர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு நிறைய விஷயங்கள் பேசுகிறார். அந்த அதாவது ஒரு திராவிட இயக்கம் வந்து நிறைய விஷயங்கள் சமூக மாற்றங்களுக்கான நிறைய விஷயங்கள் இங்கே பண்ணியிருக்குன்றது தெரிஞ்ச விஷயம்தான்.
சமீப காலமாவே.
படிக்கா படிக்காத குடும்பத்திலேருந்துலாம் படிக்கிறதுக்கு வந்ததுக்கு காரணம் அந்த சமூக நீதி போன்ற விஷயங்கள் இங்கே செயல்படுறது ஒரு முக்கியமான காரணம். அதனால வந்து பல வழக்கறிஞர்கள் வந்து நீதிபதிகளாக வந்தாங்கன்னா அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு ஒரு அது வந்து போகிற போக்கில் இயல்பாக சொல்லிட்டு போறாரு. ஆனால் அது வந்து கேட்குறவங்களுக்கு வந்து என்னடா இது பிச்சை போடுறான்னு சொல்றாரு.
என் வீட்டு நாய் கூட பிஏ படிக்குது, அதுவும் நாங்க போட்ட பிச்சை தான்.
அது அது எல்லாருமே படிக்கிறாங்க. அது படிக்கிறதுக்கான வசதிகளை வந்து திராவிட இயக்கம் பண்ணி கொடுத்துருக்கு, ஒரு அவேர்னஸை உண்டாக்கியிருக்கு, ஒரு சமூக நீதியை கொடுத்துருக்கு. இதுவரையும் இந்த படிக்காத தலைமுறையெல்லாம் வந்து படிக்குது அப்படின்னு அந்த பார்வையில் அது பேசுகிறாரு. பேசும்போதே இங்கே எல்லாமே படிக்குது. முந்திலாம் பிஏன்ற போர்டை வந்து படிச்சுட்டா பிஏன்னு போட்டுப்பாங்க, பேருக்கு பின்னாடி பிஏன்னு போட்டு வீட்டுக்கு முன்னாடி பெரிய போர்டாக வச்சுப்பாங்க. இப்போ அது மாதிரிலாம் யாரும் போடுறது இல்லை. எல்லாருமே எல்லா நாயெல்லாம் இப்போ கூட பிஏ அப்படி அப்படி பேசுகிறார். அது வந்து ஒரு இயல்பாக பேச்சு வழக்கில் பேசுறது. ஆனால் அதை வந்து ஒரு அரசியல் தலைவர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா இப்போ எல்லா பேச்சுமே வந்து எப்படி எடுக்கப்படுதுன்னா அது யாரையோ இன்சல்ட் பண்ணுற மாதிரி தான் எடுக்கிறாங்க. அதனால இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பேச வேண்டிய அவசியம் இருக்குது. இத்தனைக்கும் ஆர் எஸ் பாரதி ஒரு தேர்ந்த அரசியல்வாதி தான். பட் அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அது மாதிரி பேசிட்டாரு. பட் இந்த வழக்கை பொறுத்த மட்டும் திமுக மேலே பழி போட்டதுனால அதனால ஏற்பட்ட ஒரு பதில் கொடுக்கணுன்றதுக்காக அவர் பாண்டிச்சேரி பாஜக ஆள்ற மாநிலம்ன்றதுனால அந்த விஷயத்தை அவர் பேசினார் தான் அது பார்க்கணும். பார்க்கலாம். இந்த மாதிரி அவதூறு வழக்குகள்லாம் வந்து விசாரணைக்கு வந்து அது ட்ரையல் நடத்தி அதெல்லாம் பல வருஷம் ஆகும்.
எத்தனை அவதூறு வழக்கு இருக்கு.
இப்போ இது ஒரு நாளைக்கு இந்த பேச்சா இருக்குமே தவிர இது அப்புறம் இது எப்போ வரும், ஏது வரும், எப்போ ப வழக்கை பதிவு பண்ணுவாங்க, அது நிறைய ப்ரொசீஜர் இருக்குது அதில். ஆக்சுவலாக அது எப்படியும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும். அதுக்குள்ளேயும் தமிழ்நாட்டோட அரசியல் சூழல் பல்வேறு விதமாக மாறும். அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி அந்த அரங்கத்துக்கு வந்து மிக்க மிக்க நன்றி சார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.